Hi friends, welcome to ThulasiMani Kitchen. Friends, இன்றைக்கி நம்ம வீடியோவில் சிக்கன் கிரேவி பார்க்க போகிறோம். சப்பாத்திக்கு, நான்கு, பரோட்டா எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். இப்போ சிக்கன் கிரேவி செய்கிறதுக்கு ஒரு சட்டியில் அரை கிலோ சிக்கன் மஞ்சள் பொடி போட்டு வாஷ் பண்ணி அதை எடுத்திருக்கேன். இப்போ சட்டியில் சேர்த்துட்டு அது கூட கால் கப் தயிர், கொஞ்சோண்டு உப்பு சேர்த்து நான் நல்லா ஒரு பத்து நிமிஷத்துக்கு ஊற வச்சுக்கிறேன். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சுக்கலாம். அது அப்படியே இருக்கட்டும். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் ஒரு ஐம்பது கிராம் சின்ன வெங்காயம், பெரிய சைஸ் வெங்காயம் ஒன்று, மூணு பச்சை மிளகாய் சேர்த்துட்டு அது கூட ஒரு ஸ்பூன் சோம்பு, ரெண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு, ஒரு பெருஞ்சீரகம் சேர்த்துக்கிறேன். என்கிட்ட சின்ன வெங்காயம் கம்மியாக இருக்கிறதுனால நான் பெரிய வெங்காயம் ஒன்று சேர்த்துக்கிட்டேன். உங்கள்கிட்ட சின்ன வெங்காயம் இருந்தால் அதுவே நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாமே சேர்த்துட்டு நம்ம அரைச்சிக்கலாம். நல்லா விழுதாக அரைச்சி அப்படியே வச்சுக்கலாம். அது அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம சிக்கன் கிரேவி செய்கிறதுக்கு ஒரு பேனில் ஒரு மூணு ஸ்பூன் கிட்ட எண்ணெய் சேர்த்துட்டு, எண்ணெய் காஞ்சதும் அது கூட ஒரு ஸ்பூன் பெருஞ்சீரகம் சேர்த்து அது பொரிஞ்சதும் நம்ம ஊற வச்சுக்கிற சிக்கனை சேர்த்துடலாம். சிக்கனை சேர்த்துட்டு நல்லா எண்ணெயில் ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கிக்கலாம். நல்லா சாஃப்டாக சூப்பராக இருக்கும் சிக்கன் கிரேவி. சப்பாத்திக்கு சூப்பராக இருக்கும். சப்பாத்திக்கு மட்டும் இல்லை, பரோட்டா, நான் எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ ஒரு நிமிஷம் கழித்து நான் ஒன்றரை ஸ்பூன் கிட்ட எல்லாம் கலந்த மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் கிட்ட காஷ்மீர் சில்லி தூள், கொஞ்சம் மஞ்சள் பொடி, ஒரு ஸ்பூன் கரம் மசாலா, ஒரு ஸ்பூன் சீரகத்தூள் சேர்த்துக்கிட்டேன். உங்ககிட்ட எல்லாம் கலந்த மிளகாய் தூள் இல்லைன்னா நீங்கள் ஒன்றரை ஸ்பூன் சில்லி தூளும் ரெண்டு ஸ்பூன் தனியாத்தூளும் சேர்த்துக்கலாம். இப்போ தேவையான உப்பு சேர்த்துட்டு அது கலந்துட்டு நம்ம அரைச்சி வச்சுக்கிற வெங்காயம் தக்காளி பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா கலந்துட்டு கொஞ்சம் கறிவேப்பிலை, கொஞ்சம் கொத்தமல்லி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நான் லிட்டு போட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு மூடி வச்சுக்கிறேன். சிக்கன் நல்லா வேகட்டும்.
இப்போ மூடிட்டு இப்போ திறந்துட்டு நான் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிறேன். எனக்கு கிரேவி திக்காக இருக்கிறதுனால நான் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிட்டேன். சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ சிக்கன் கிரேவி ரெடி ஆகிடுது. இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு உங்களுக்கு எப்படி வந்திருக்குன்னு நம்ம கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிட்டு நம்ம துளசி மணி கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ சூப்பரான சிக்கன் கிரேவி ரெடி ஆகிடுது சப்பாத்திக்கு. Thank you.